எட்டு வருடத்தில் அறுபது திரைப்படம் நடிச்சிருக்காரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவுடைய தலைச்சிறந்த நடிகர் அப்படிங்கிற பெயரை பெற்றவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். ஐம்பதுகளில் தோன்றிய ஒரு அற்புதமான நடிகர், நடிப்பு பல்கலைக்கழகம். இன்றைய காலகட்டத்தில் நடிக்க வரும் ஒவ்வொரு நடிகர்களும் ஏதாவது ஒரு வகையில் சிவாஜியோட பாதிப்பை தன்னை மனதில் வைத்து கொண்டு தான் நடிக்க வராங்க. எந்த ஒரு கதாபாத்திரம்னாலும் அதை அப்படியே திறம்பட நடிச்சு கொடுப்பதில் தலைச்சிறந்த நடிகர். அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சுதந்திர போராட்ட வீரர்கள், வரலாற்று புராணங்கள் என முக்கியமான தலைவர்களோட கதாபாத்திரங்களை ஏற்று அவர்களை தன் கண்முன் நிறுத்தியவர் தான் சிவாஜி கணேசன். சிவாஜியோட நடிப்பு மிக நடிப்பு அப்படின்ட்டு ஒரு சாரர் விமர்சித்திருக்காங்க. ஆனா கலை உலகத்துல மிகச்சிறந்த சாதனையாளராக தான் வாழ்ந்திருக்காரு. அவரு முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பராசக்தி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் இந்த தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. முதல்ல மேடை நாடகங்கள்ல நடிச்சு வந்த சிவாஜி கணேசன் அப்போது அவருடைய கணீர் வசனத்தால ஈர்க்கப்பட்டு இந்த படம் வாய்ப்பு அவருக்கு தற்செயலாக கிடைச்சிருக்கு. அந்த படத்திலிருந்து சிவாஜியை தேடி பல பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட எட்டு வருடத்திற்குள் அறுபது படங்கள் நடித்த ஒரே நடிகர் அப்படிங்கிற பெருமையை பெற்றவர் தான் சிவாஜி கணேசன். அவருடைய அறுபதாவது படமாக குறவஞ்சி திரைப்படம் அமைஞ்சது. அந்த காலத்துல வருடத்திற்கு ஏழு அல்லது எட்டு படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு படத்துக்கு ஐம்பது அல்லது அறுபது நாட்கள் கால் ஷீட்டு கொடுக்கும் பட்சத்தில் அத்தனை படங்கள்ல நடிச்சிருந்தாரு. தூங்குவதற்கு கூட நேரம் இல்லாம சினிமாவை நோக்கி தன் பயணத்தை தொடர்ந்திருக்கிறார் சிவாஜி கணேசன் அவர்கள். இந்த அளவுக்கு நடிப்பின் மீது முழு கவனத்தையும் கொண்டிருந்த சிவாஜி ஒரு கதாபாத்திரத்திற்கு எப்படி தன்னை தயார்படுத்தி இருப்பார் என்பதை நினைக்கும் போது ஆச்சரியமாகத்தான் இருக்கு. இந்த படம் பிடிக்கும் பிடிக்காது, எந்த கதாபாத்திரம் பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு எப்போதுமே அவர் நினைத்ததே இல்லையாம். எந்த வாய்ப்புகள் அவரை தேடி வந்ததோ அதை அப்படியே நடித்து கொடுத்தாராம். எந்த கேள்வியும் கேட்காமல் திரைப்படங்கள்ல நடிச்சு அதுல எழுபது எண்பது சதவீதம் வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார் சிவாஜி அவர்கள். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நடிகர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை கதைகளை கேட்டு நடித்தாலும் அவர்களோட வெற்றி சதவீதம் மிக குறைவாகவே இருக்கு. நீங்க சிவாஜி அவர்கள் நடித்த படங்களை பார்த்திருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பார்த்திருக்கீங்கன்னா எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.